Welcome to Uma samayal. நான் இப்போ அரைச்சி விட்ட சாம்பார் பண்ண போகிறேன். அந்த சாம்பாருக்கு வறுக்கிறதுக்கு தேவையான பொருள் ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பத்து மிளகு, ரெண்டு க சாதா சில்லி, க நாலு வந்து காஷ்மீர் மிளகா, இது சாதா மிளகா ரெண்டு, கொஞ்சோண்டு வெந்தயம் ஒரு பத்து வெந்தயம், அப்புறம் புளி இந்த அளவுக்கு ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு காய் yellow cos capsicum, green colour capsicum, பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், பரங்கிக்காய், கொஞ்சோண்டு முருங்கைக்காய். இப்போ சாம்பாருக்கு வறுக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுறேன். இப்போ ஆயில் சூடாகிட்டு தனியாக போடுறேன். கடலைப்பருப்பு, மிளகு, வெந்தயம், கொஞ்சம் வறுபட்ட அப்புறம் மிளகா போடலாம். இப்பயே போட்டால் கருப்பாகிடும், அப்புறம் சாம்பாரும் கலர் மாறிடும். இந்த அளவு வறுபட்டால் போதும். இப்போ சாம்பாருக்கு அரைச்சி விடுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் தேங்காய். இதிலே வறுத்துட்டா ராத்திரி வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இதெல்லாம் அரைக்க வேண்டியது. இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். சாம்பார் பண்ணுற பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். கரைச்ச புளி தண்ணி விட்டுவிட்றேன். சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுவிட்றேன். இப்போ புளி தண்ணி கொதிக்கிறது, தாள்லாம் போடுறேன். முருங்கைக்காய், குடமிளகா, பரங்கி, பூசணி, திருவாதிரை குழம்பு மாதிரி இருக்கும். இப்போ அரைச்சி விட்ற இடத்துலையும் மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் சாம்பார் பொடி போடுறேன். இது போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் ஒரு கொத்து கிள்ளி போட்டுறேன், வாசனையாக இருக்கும் கொதிக்கும் போது போட்டால். இது கொ கொதித்து வேகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம வறுத்ததெல்லாம் அரைச்சின்னு வந்துடுறேன். இப்போ வறுத்த சாமான்லாம் சாம்பாருக்கு அரைக்கிறேன். முதல்ல அடியில் மிளகாயை போட்டுன்றேன், அப்போ தான் மசியும்.
இந்த மாதிரி நைஸாக அரைச்சுங்க. இப்போ சாம்பாருக்கு இந்த கரண்டியால் ரெண்டு கரண்டி துவரம் பருப்பு போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துன்னு இருக்கேன். இதை நல்லா மேஷ் பண்ணிப்போம். அப்போ தான் சாம்பாரில் பருப்பு இல்லாமல் ஒன்று போல் சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த மத்தாலாம் நல்லா மசிச்சுட்டேன். இப்போ அரைச்ச சாம்பாருக்கு அரைச்ச வறுத்து தேங்காயெல்லாம் போட்டு அதையும் இதிலேயே போட்டு விட்றேன். இந்தமாரி கரைச்சி வச்சுட்டு தான்லாம் வெந்ததும் சாம்பாரில் விட வேண்டியது. தான்லாம் வெந்துடுத்து நல்லா. இப்போ அரைச்சது பருப்பு அரைச்சி விட்ட சாமான் எல்லாத்தையும் விட்டு விட்றேன்.